நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நண்பர்கள் வந்து மீண்டும் மீண்டும் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. டெட்டு பேப்பர் டூவும் சரி பேப்பர் ஒன்றும் சரி அடுத்தடுத்த போட்டித் தேர்வுகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அச்சத்தில் இருக்கிறாங்க, குழப்பத்தில். நான் நேற்றே ஓப்பனாக சொல்லிட்டேன், பேப்பர் ஒன்றுக்கு நூறு சதவீதம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதுக்குண்டான காரணத்தையும் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா, இன்னொரு தேர்வு வச்சா பேர் மட்டும்தான் போட்டித் தேர்வை தவிர சிலபஸ் அப்படி வச்சா அதே தான். அதனால் போட்டித் தேர்வுக்கும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கணும். வச்சு அதை தான் வச்சாகணும். அது வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, அப்படி வைக்க மாட்டாங்க, அது முறை அல்ல. சரிங்களா? ஒரே தேர்வை ரெண்டு முறை எதுக்காக ஒரே சிலபஸில் ஒரே கொஷின் பேப்பரு ஒரே அப்ஜெக்டிவ் டைப்பு மீண்டும் மீண்டும் அதுக்கு பேர் போட்டித் தேர்வுன்னு ஒன்று வச்சுட்டு அதுக்கு பேர் எலிஜிபிள் டெஸ்ட்டுன்னு வச்சுட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா டெட்டுங்கிறது தொடர்ந்து அது வந்துக்கிட்டே இருக்கும். அது அடுத்தடுத்த டெட்டு அப்படிங்கிறது வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக ஒரு டெட்டு வச்சா அதுக்கும் அதே தரம் அதே சிலபஸ்ஸு அதே தான் வச்சாகணும். போட்டித் தேர்வுன்னு வச்சா அதே சிலபஸ்ஸு அதே தான் வச்சாகணும். அப்போ பேப்பர் ஒன்றுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதே சமயத்தில் கல்வியாளர்கள் முதற்கொண்டு ஆசிரியர் சங்கம் முதற்கொண்டு எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாருக்கு இரண்டு தேர்வா அப்படின்னு வந்து கேள்வி பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? முதுகலை ஆசிரியருக்கு ஒரு தேர்வு, எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாருக்கு ரெண்டு தேர்வா அப்படிங்கிற கேள்வி எழுது. போட்டித் தேர்வு வச்சு எத்தனை இப்படி போ போட்டித் தேர்வு வச்சு எத்தனை வினாக்கள் வந்து கேட்பாங்க. பிஜிடிஆர்பிக்கு நூற்றம்பது கொஷினு, டெட்டுக்கு நூற்றம்பது கொஷினு, மீண்டும் நூற்றி ஐம்பது கொஷினுக்கு அதே சிலபஸில் அதே மாதிரி கேள்வியாக எல்லாம் முரண்பட்டதாக இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து பேப்பர் ஒன்றுக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதமே வைக்க மாட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இது வந்து போன ஆட்சியிலே பரிசீலிக்கப்பட்டது. பேப்பர் ஒன்றுக்கு வந்து ஜிஓ பாஸ் பண்ணிட்டு பின்னாடி பேப்பர் ஒன்றுக்கு வந்து போட்டித் தேர்வு வைக்க மாட்டோன்னு சொல்லி அவங்களே அதிமுக ஆட்சியிலே பரிசீலனை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டாங்க அந்த ஜிஓவை கேன்சல் பண்ணாமல். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அவங்களே கேன்சல் பண்ணுறதுக்கு தான் இருந்தாங்க அந்த முதல் தாளுக்கு இன்னொரு போட்டித் தேர்வுங்கிறத. சரிங்களா? அதனால் யாரும் பயப்பட வேண்டாம் பேப்பர் ஒன்று பற்றி. சரிங்களா? பேப்பர் டூ இப்போ பொதுவாகவே சொல்லப்போனால் பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் டேட்டே தெ என்ன அப்படிங்கிறது தெரியல. சரிங்களா? அதுதானே உண்மை. அதற்கான இயற்கை சூழலும் ஒத்து வரல. சரிங்களா? வைரஸ் வேறு பரவ போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் பொ பொதுத் தேர்வு நடத்துறதுங்கிறதே சொல்லப்போனால் ஒரு இயற்கையோட அச்சத்தில் இருக்கிறாங்க ஸ்கூலுக்கு. பிஜிடிஆர்பிங்கிறது இன்னும் காலதாமதமாகும். சரிங்களா? அப்படி பிஜி டிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு அந்த ஒரு நிலைமை. அப்புறம் அடுத்த இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி எல்லோரும் கவனிச்சிட்டு இருந்துப்பீங்க. பாடத்திட்டம் விடுறதுல எவ்வளோ போராட்டம், எப்படி சிலபஸ் மாற்றி மாற்றி விட்டுறாங்கங்கிறது தெரியும். டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த நிலைமைனா TRB போட்டித் தேர்வுக்கு உண்டான பாடத்திட்டத்தை தயார் பண்ணி அதுக்கப்புறம் யாருன்னா வழக்கும் தொடருவாங்க, கோரிக்கைகள் வைப்பாங்க, பல்வேறு கட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? ஆக இன்னொரு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது பேப்பர் டூவுக்குமே சரி, அடுத்ததை வேறு வைரஸ் பரவுது அப்படின்னு பரவப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, இயற்கை சூழல் எல்லாம் ஒத்து வரணும். அப்படி வைக்கிறது ஒரு தேர்வு வைக்கிறதுங்கிறது, தேர்வை சக்ஸஸாக முடிக்கிறதுங்கிறது திடீர்னு வினாத்தாள் எது, அது இயற்கையோட இடர்பாடுகள். தேர்வை நியாயமாக முறையில் நடத்தி முடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனையான விஷயம். அப்படி தேர்வுக்கு அறிவித்து ரிசல்ட் விட்டு இதெல்லாம் எப்போ நடக்கிற க விஷயம். சரிங்களா? பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. தேர்வு வைக்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. முடிந்த அளவுக்கு அரசு இன்னொரு தேர்வை ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். tet தேர்ச்சி பெற்ற பிறகு இன்னொரு போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒரு சவாலை எதிர்கொள்கிற நிலைமை அரசுக்கு அவ்வளோ கடினம். சரிங்களா? அதனால் இன்னொரு தேர்வுங்கிறதெல்லாம் வாய்ப்பு பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் மிக குறைவு. பேப்பர் ஒன்றுக்கு நூறு சதவீதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? யாராவது இன்ஸ்டியூட்காரங்க அங்கங்கே புற்றீசல் மாதிரி வச்சுட்டு இருக்கிறவங்க வைங்க வைங்கன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர, ஏன்னா அவங்களுடைய வருமானத்துக்காக அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க கிட்ட தான் உங்கள் கிட்ட தான் tet தேர்ச்சி பெற்றவங்க படிச்சிருப்பாங்க, எவ்வளோ போராட்டத்தை சந்தித்து எவ்வளோ கஷ்டத்துலையும் அதை பாஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதனால் கோச்சிங் சென்டருக்காரங்களும் சரி, தயவுசெய்து இந்த tet தேர்ச்சி பெற்றவங்களை வந்து விட்டுருங்க. சரிங்களா? ஏன்னா ஒன்பது ஆண்டு காலம் ஆக போகுது. அதனால் வந்து இன்னொரு போட்டித் தேர்வுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணாதீங்க. ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றதே அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம். ஒரு நியமனம் மேற்கொள்கிறது அவ்வளோ எவ்வளோ காலம் பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி என்ன படிக்கிறவங்க படிக்கட்டும், உங்கள்கிட்ட வரவங்க வரட்டும், சரிங்களா? ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு தேவையற்ற ஒன்று, சரிங்களா? தேவையற்ற ஒன்று அப்படிங்கிறத விட அதுக்கு உண்டான சூழலே கிடையாது. சூழல் இருக்க போகிறதே தெரியல, சரிங்களா? நன்றி.